ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை குந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். வக்ர சனி சனீஸ்வர பகவான் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஜூன் மாதம் 19ஆம் தேதி வக்ரமாகிறார். திருக்கணிதத்தின்படி ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனீஸ்வர பகவான் கும்பராசியில் வக்ர சஞ்சாரம் செய்யப்படுறார். இப்படி வக்ர சஞ்சாரம் செய்யக்கூடிய சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எதை போன்று ஒரு பலனை தரப்போகிறார் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பொதுவாக கிரகங்களில் பலன் எடுக்கிறதுக்கு அதிகப்படியாக எல்லாரும் பார்க்கறது என்ன அப்படின்னா சனி, ராகு, கேது, குரு இவங்க 3 பேரும் தான் அதிகப்படியான நாட்கள் ஒரு ராசியில் இருப்பாங்க. மற்ற கிரகங்கள்லாம் மாத கிரகங்கள். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை பயிற்சி வாங்க, ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆயிடுவாங்க. அதே போலயே இந்த சனீஸ்வர பகவான் 2.5 வருஷம் ஒரு ராசியில் இருப்பார். அந்த 2.5 வருட காலங்களும் 2-3 முறை வக்ர நிலை அடைவார். ராகு கேதுக்கள் எப்பொழுதுமே வக்ர நிலையில் இருப்பவர்கள். குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை வக்ரம் ஆயிடுவார். இந்த வக்ரமாகிற கிரகங்கள் சனீஸ்வர பகவானும் குரு பகவானும் ஒரு 3 மாதத்துலேருந்து 4, 4.5 மாதம் வரைக்கும் வக்ர நிலையில் இருப்பாங்க. இந்த வக்ர நிலையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மாறுபட்ட பலனை தரும் அப்படிங்கிறது தான் பலனாக நம்ம பார்க்கணும். சனீஸ்வர பகவான் பாவ கிரகம். அவர் பாவ பலன் தராமல் கஷ்டத்தை கொடுக்காம நல்லதாக கொடுப்பாரு அப்படிங்கிறது எடுத்துக்கக்கூடாது. குரு பகவான் அதே போல் சுபகிரகம், சுபபலனை தருவார் அப்படிங்கிறது கிடையாது. இருவருக்குமே உள்ள காரகங்கள், குணங்கள், காரகம்னா குணம். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்குது. குணம் என்ன பொறுப்பு இருக்குது, தனித்தன்மையான பொறுப்பு இருக்குது. அதே போலயே ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது. அப்போ குரு என்றால் குழந்தைகள், பெரும் பணம், இதே போல் விஷயங்கள், கௌரவம், இதே மாதிரி விஷயத்தை எடுத்துக்கலாம். அதே போல் சனீஸ்வர பகவானுக்கே இருக்கக்கூடிய காரகம், குணம், அவரிடத்தில் இருக்கக்கூடிய தனித்தன்மை, தனியான ஒரு பொறுப்பு அப்படின்னா ஆயுள் காரகன். முதல்ல சனீஸ்வர பகவான் ஆயுள் காரகன், ஜீவனக்காரகன், தொழில் காரகன். இது எல்லாமே சொல்றதெல்லாம் பொது பலன். எல்லா கிரகங்களுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான பலன். நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருக்கலாம், எந்த லக்னத்தில் பிறந்திருக்கலாம், அனைத்து லக்னக்காரங்களுக்கும் ஜீவனக்காரகன் சனீஸ்வர பகவான் தான். அப்போ தொழில்காரகன், ஜீவனக்காரகன், ஆயுள்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் சனீஸ்வர பகவான் வச்சிருக்கார். சனீஸ்வர பகவானுக்கு மேலும் குணங்கள்னு சொல்லக்குள்ள அவர் நீதிமான் அப்படின்னு சொல்லுவார். இரண்டாவது தாமதமான குணம், கொஞ்சம் மெல்லமாக பலனை தர்றதும் சரிதான், கொஞ்சம் காலம் தாழ்த்தி நீண்ட நாட்கள் எடுத்துப்பார் ஒரு பலனை தரத்துக்கு. அதே மாதிரி அவர் கொடுத்த பலன் வந்து நம்மகிட்ட இருந்து போகிறதும் நீண்ட நாட்களாகும். அதனால தான் நிலைத்த தன்மை, அந்த நிலைத்த தன்மை வந்து சிறுக சிறுக நம்மகிட்ட இருந்து போகணும்னோ சிறுக சிறுக சேரணும் அப்படின்னும் சனீஸ்வர பகவான் வந்து இது பண்ணுவார். ஒரு நீடித்த ஒரு விஷயத்தை கொடுக்கறது, கஷ்டம் கொடுத்தாலும் நீடித்த கஷ்டம், அது வந்து அதனுடைய வேதனையை வந்து நீண்ட நாட்களுக்கு வந்து நாம் உணர்வோம், அனுபவிப்போம், உணர்வோம். அந்த வேதனையை எப்போ ஒரு தடவை நினச்சிட்டா கூட நமக்கு உடம்பெல்லாம் சிலுக்கும். அந்த அளவுக்கு வந்து சனீஸ்வர பகவானுடைய செயல்பாடுகள் இருக்கும். அதனால தான் வந்து இந்த சனீஸ்வர பகவான் வந்து 4ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ வரும்போது சங்கடங்களையும் கஷ்டத்தையும் தருவார். ஏழரை சனி காலத்துலேயும் சங்கடத்தையும் கஷ்டத்தையும் தருவார் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஏழரை சனி காலங்கள் அந்த 7.5 வருடங்கள், 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம சனி அதில் ஒரு 2.5 வருஷம், 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அஷ்டம சனி அதில் ஒரு 2.5 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 10-12 வருஷம், 12.5 வருஷம் வந்து ஒரு சுத்துக்கு வந்து வந்துடுவார். 30 வருஷத்தில் வந்து 12 வருஷம் வந்து நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது. குறைந்தபட்சம் 10 வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுலேயும் வந்து இதேமாரி வக்ர காலங்களில் வந்து அவர் தரக்கூடிய பலன், அவர் வந்து கடமைன்னு சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லையா, அவர் வந்து ஒரு தொழில்காரன் அவர் தான். அந்த தொழிலை, அந்த ஆயுளை, ஜீவனத்தை மற்றும் அவர் என்னென்ன வச்சிருக்காரோ அதெல்லாம் வந்து ரொம்ப பலமாக செய்ய சொல்லுவார். மாறுபட்டு இருக்கும். மாறுபட்டு செய்ய சொல்லுவார் அப்படின்னா நிதான போக்கை தவற செய்வார். ஏன்னா சனீஸ்வர பகவான் வந்து நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை இதெல்லாம் வந்து சனீஸ்வர பகவானுக்கே உரியது. அதை வந்து மாறுபட்டு அவர் வந்து வேகமாக செயல்பட வைப்பார் அப்படிங்கிறதான் இதை நம்ம எடுத்துக்கணும். அப்போ அதே போலயே ராசிக்காரகம்னு சொல்கிறோம் இல்லையா, அதேமாதிரி ராசிக்காரகம்னு சொல்லிட்டு ஒரு சிலர் இருக்குது. அந்த ராசிக்காரகங்கள்னு சொல்லக்கூடிய வகையிலையும் வந்து அவர் கடன், நோய், விரோதம் அதே போலெல்லாம் வந்து வச்சிருக்கார். அவமானம், மருத்துவமனை செலவுகள், விரய செலவு, வீண் செலவு, தனிமை, விரக்தி, போராட்டம், வறுமை இதெல்லாம் வச்சிருக்காரு. ஒவ்வொருத்தவங்களும் வந்து சிறை தண்டனை, தண்டனை எல்லாம் கொடுப்பார். இதெல்லாமே வந்து சனீஸ்வர பகவானை வந்து கையில் எடுத்துக்கலாம். அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து இதை போன்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் செய்வார் அப்படிங்கிறது தான் பலன். அனைத்து கிரகங்களுக்கும் பலன் உண்டு. சனீஸ்வர பகவானுடைய கிரக பலன் அப்படிங்கிறது வந்து இதனால தான் வந்து இதை சொல்லலாம். அவர் வந்து தண்டிக்கிறதுக்கு காரகம். அனைத்து கிரகங்களும் தண்டிக்கும், தண்டிக்காமலாம் போகாது, எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் இந்த தண்டனைங்கிறது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஆயுள் இல்லையா, உயிரையே கூட அவர் வந்து தண்டிச்சிருவார். அதே போல் வந்து விஷயமா நம்ம அதை எடுத்துக்கணும். அப்போ ஆயுள் காரகன் இதே போல் வக்ர கிரகங்கள் இருக்கிறது வந்து எதை போன்று பலன் தரும் அப்படின்னு. வக்ர கிரகங்கள் அதிக பலம் வாய்ந்தவை, ரொம்ப ஸ்ட்ராங், ரொம்ப பலமான கிரகம். அதுவும் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் ரொம்ப பலமானவர். அவர் வந்து வக்ரகதியில் வந்து என்ன செய்வார் அப்படிங்கிறது தான் சொல்கிற பலனை வந்து பொது பலன் தான். உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள், வயது, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய நிலையை பொறுத்து மாறுபட்டு நடக்கும். அதுவும் சனி தசையோ சனி புத்தியோ, நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருங்க, எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருங்க, அதை பற்றிலாம் பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடியது வந்து சனி தசையோ சனி புத்தி. சனி புத்தி அப்படின்னா எந்த தசையில் நடந்தாலும் அந்த தசையில இருந்து சனி புத்தி நடக்குது அப்படின்னா உங்களுக்கான பலன் வந்து மிக அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதுதான். அப்போ சனி திசை நடக்கலைங்க அப்படின்னா நீங்கள் அதை உணர்வீங்க. இப்போ சனீஸ்வர பகவான் கொடுக்குறத வந்து நீங்கள் வந்து குறைந்தபட்சம் உணர்வீங்க, உணர செய்வீங்க. அப்போ வந்து சனீஸ்வர பகவான் கொடுக்கக்கூடிய பலனை வந்து கண்டிப்பாக எல்லாரும் உணர்வோம் அப்படிங்கிறது தான். அப்போ இதுக்கு வந்து என்ன தீர்வு இல்லை வந்து பரிகாரம் அப்படின்னா பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, தீய வழியில் செல்லாமல் இருப்பது, அடுத்தவங்களை வந்து கெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இடமே இருக்கக்கூடாது. அடுத்தவருடைய நிலையை பார்த்து பொறாமப்படக்கூடாது. தொழில், ஜீவனம் இதெல்லாம் வந்து நேர்மை, அந்த ஒரு தர்மம் இருக்கு இல்லையா, தொழில் தர்மம்னு சொல்கிறோம் இல்லையா, அதுமாதிரி அனைத்து வகையான விஷயத்துலையும் தர்மம் இருக்கும். அந்த தர்மத்தை கடைபிடித்து நடப்பவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா காரக கிரகம், அந்த காரகத்தை செய்ய வைப்பதும் அவர் தான். நம்மளை செயல்பட வைக்கிறதே வந்து சனீஸ்வர பகவான் தான். அப்போ கர்ம காரகம், நம்மளை கர்மம் செய்ய வைப்பதும் சனீஸ்வர பகவான் தான். அந்த கர்மத்தை அதற்கான பலனை தரப்போகிறவரும் சனீஸ்வர பகவான் தான். அதனால தான் வந்து ரெண்டு நிலை, வக்ர நிலைன்னு சொல்கிறது. நேர்நிலையில் இருக்கும்போது நம்மளை கர்மத்தை செய்ய வைப்பார் மெல்லமாக, யாருக்கும் தெரியாமல், மறைவா, யாருக்கும் தெரியாதுன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம், ஆனால் யாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்போ இதே மாதிரி விஷயத்தை வந்து செய்ய வைப்பார். வக்ர காலத்தில் வந்து நம்ம செய்த கர்மத்தின், நம்ம செய்த செயல், கர்மம்னா செயல், நம்ம என்ன மாதிரி நடந்துட்டுருக்குறோம் ஒரு தொழிலையோ வியாபாரத்துலேயோ நம்ம வாழ்க்கையிலையோ அடுத்தவங்கள்ட்டையோ உறவினர்கள்ட்டையோ யார்கிட்ட எப்படி நடந்திருக்கோமோ அதற்கான ஒரு பலனை தருவார். அந்த பலன் பெரும்பாலும் நம்மை கொஞ்சம் நிதானிக்கிற ஒரு இடத்துல வந்து கொண்டு வந்து வைக்கும். அதனால தான் தண்டனையும் சொல்கிறோம். இந்த ஒரு நிமிஷம் வந்து தடுமாறிக்கும். அதனால தான் சனீஸ்வர பகவானுக்கு வந்து பலன் சொல்லக்குள்ள வந்து எல்லாரும் வந்து ரொம்ப வேகமாகவும் அந்த பலன் என்ன தரும், சனி பெயர்ச்சி நம்மளுக்கு என்ன தரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்குறோம். அப்போ இதுமாரி இந்த இதெல்லாம் இருக்குது அப்படிங்குள்ள அதோடு இல்லாமல் இந்த குறுக்கு புத்தி, போராமை, இயலாமை, விரக்தி, கெடுக்கும் எண்ணம், இதெல்லாம் வந்து அவருடைய காரகத்தில் வர்றது தான். ரெண்டாவது வந்து இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாருக்கும் நிறையா பேருக்கு வந்து 35 வயசுக்கு மேலே தாண்டினவங்க எல்லாருக்கும் வந்து கால் மூட்டு, கெண்டைக்கால், பாதம், இதே மாதிரி இடத்துலாம் வந்து வலி இருக்கும், வேதனை, துன்பம், வலி, வேதனைக்கும் அவரே தான் வந்து பொறுப்பெடுத்துக்கிறார். அவருடைய உடல் பாகத்தை குறிக்கக்கூடியதும் இந்த இடம் தான் அப்படிங்கிறதால இதெல்லாம் வந்து ஒரு வலி வேதனையை கொடுப்பார். இரண்டாவதாக அவர் வக்ரமாகக்கூடிய நட்சத்திரம் வந்து ராகுவோட நட்சத்திரம். இப்போ 2 நாட்களுக்கு முன்னால் அந்த கள்ளக்குறிச்சியில் வந்து நிறையா போதை வஸ்துக்களை பயன்படுத்தி நிறையா வந்து உயிரிழந்துட்டாங்க. இப்போ அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து இதில் வந்து வருவாங்க. இது வந்து பொது பலனாக நம்ம சொல்லக்குள்ள வந்து சொல்லக்கூடாது. இதை போன்று நம்ம வந்து தனிமைப்படுத்தப்படுவோம். ஒரு தனிமைப்படுத்தப்படுவோம்னா ஒரு இயலாமை விரக்தியின் காரணமாக இதேமாரி ஒரு இடத்துக்கு வந்து நம்மளை போக சொல்லுவார். நம்மளை வந்து அந்த இடத்துக்கு கொண்டு போய் நம்மளை பழக்கப்படுத்துவார். இதுதான் அந்த பழக்கம் தப்பு இது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அதற்கான ஒரு பலனை வந்து அவர் கொடுத்துறாரு. அவர் ஆயுள்காரகன், அவருக்கு தெரியாமல் வந்து இது நடந்திருக்காரு. அதனால தான் வந்து சொல்கிறது, அவர் சொந்த வீட்டில் வந்து வக்ரமாகிறாரு. அந்த வக்ரமாகிற நட்சத்திரமும் ராகுவோட நட்சத்திரத்தில். அப்போ ராகுனாலே வந்து மயக்கம், போதையை குறிக்கிறது தான். ரொம்ப பிரம்மாண்டமான போதையை கொடுக்கிறது, விஷத்தை சொல்கிறவர் வந்து ராகு தான். அப்போ சனீஸ்வர பகவான் தண்டிக்கிறார். அப்போ சனியை போல தான் ராகுவும் செயல்படுவார். அப்போ இரண்டு தண்டனைக்காரர்கள் ஒரே இடத்துல வந்து நேர்கதியில் இல்லாமல் மாறுபட்டு சனீஸ்வர பகவான் வந்து வக்ரகதியில் சஞ்சரிக்கும் போது நிறையா இதுமாரி விஷயங்கள்லாம் வரும், தொழிலெலாம் பாதிக்கும், இதேமாதிரி நிறையா வந்து நடக்கும். சரி, இது வந்து பொதுவாக வந்து எல்லாருக்கும் பயன்படும் அப்படிங்கிறத இந்த இன்னொரு உதாரணமாக சொல்கிறோம். அடுத்தபடியாக தொடர்ந்து
துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 140 நாட்களுக்கான பலன்கள். வக்ர நிலையில் சஞ்சாரிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் இந்த 140 நாளைக்கு வந்து எதே மாதிரி ஒரு பலனை வந்து துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து தருவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவான் 4க்கும் 5க்கும் அதிபதியாக வர்றாரு. ராசியாதிபதியான சுக்கிரனுக்கு வந்து சனீஸ்வர பகவான் வந்து நட்பு கிரகம். ரெண்டாவது, உங்கள் ராசியில் தான் வந்து சனீஸ்வர பகவான் வந்து உச்ச நிலையை அடைகிறார், உச்சம் பெறார். அப்போ இந்த அளவுக்கு வந்து இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வந்து உங்களுக்கு மேன்மையான பலன்களை தருவதற்கான வாய்ப்பு மிக அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்போ இதே போல் வந்து இருக்கணும் அப்படின்னா முதல்ல வீடு, அம்மா, கல்வி, குழந்தைகள், எண்ணம், நடத்தை, இதில் எல்லாத்துலேயும் வந்து நாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதில் சிறிய பிரச்சனைகள் வரக்கூடிய அளவுக்கு இருந்தாலும் அதெல்லாம் கடந்து வந்துடுவீங்க. ஆனால் இந்த விஷயத்தில் தான் மெயினாக வந்து உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய கர்மம் ஒளிஞ்சிருக்கு. அப்போ இதில் வந்து ஒரு தர்மத்தை, நேர்மையை, நீதியை கடைபிடிக்கணும். இது என்னங்க, வீடை வந்து எப்படி சொல்கிறது, அம்மா எப்படி சொல்கிறது, இதெல்லாம் நேர்மைன்னா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை அம்மாவோட ஆரோக்கிய குறைபாடு, அம்மாவுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் காலம் தாழ்த்தாமல் சுணத்தாமல் அப்புறமா பார்த்துப்போம் அப்படிங்கிற இடம் இல்லாமல் அவங்களுக்கான தேவையை நிறைவேற்றி தரணும். குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கான சிறிய சங்கடங்கள் ஏதாவது அப்படின்னா உடனே வந்து அதெல்லாம் பார்த்து சரி செஞ்சு தரணும். எண்ணம் சீர்தூக்கி பார்க்கணும். நாம் செய்யக்கூடிய ஒரு வேலை விஷயம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் வேகமாக செயல்பட்டுருவோம், கடமுடாமல் செயல்படுவோம். எடுத்தேன் கவுத்தேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதே போல் கொஞ்சம் வேகமாக செயல்பட்டுருவோம் இந்த விஷயத்தெல்லாம். அப்போ எடுக்கக்கூடிய செயல்பாடுகள், நாம் எடுக்கக்கூடிய சிந்தனை எண்ணம், நமக்குள் தோன்றக்கூடிய சிந்தனைகள் எண்ணத்தை கூட நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். கொஞ்சம் ஒரு நிமிஷத்துக்கு 2 நிமிஷமாக அதே சிந்தனையை வந்து இது இப்படி செஞ்சால் நல்லா இருக்குமா, இது சரியா, இது தப்பா, நம்ம செய்யறது வந்து முறையான செயல் தானா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சீர்தூக்கி பார்த்து செஞ்சோம்னா அந்த செயல்பாடுகள் அனைத்தும் நல்ல பலனை தரும். அதில் மறைமுகமாக ஒரு தர்மம் இருக்கணும். புரியுதுங்களா? அப்போ இதெல்லாம் வந்து செய்யும்போது ஒரு நீண்ட நெடிய நாட்களுக்கு நமக்கு பயன் தரக்கூடிய அளவிலே வந்து அந்த பலன் வந்து அமையும். நல்ல நீண்ட நெடிய நாட்களுக்கு வந்து நிரந்தரமாக வந்து அந்த பலனை வந்து சனீஸ்வர பகவான் வந்து இருக்கிற மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவார். அப்போ துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த இடம்தான். ஏற்கனவே துலாம் அப்படிங்கிறதே வந்து சரிசமமான ஒரு இடத்த சொல்கிறது. ஒருத்தங்களை பார்த்த உடனே அவங்கள எடை போட்டுருங்க, இது நல்லதா கெட்டதா அப்படின்னு. இந்த நல்லதா கெட்டதா அப்படிங்கிற அந்த குணாதிசயம் இருக்குன்னா அந்த ராசிக்கே இருக்கிற குணம் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் இப்போ தடுமாற்றம் வைப்பார் சனீஸ்வர பகவான். உங்களை நல்லவர், நல்லது உங்களுக்கு தரப்போகிறாருன்னு சொல்கிறேன். ஆனால் தடுமாற்றத்தை தருவார். எடுக்கக்கூடிய முடிவில், நம் சிந்தனைகள், நாம் எண்ணத்தில் இதே போல் விஷயத்தெல்லாம் வந்து ஒரு தடுமாற்றத்தை கொடுப்பார். அப்போ கவனமாக இருக்கணும், கவனமாக திட்டம் தீட்டணும். ஒரு வண்டி வாங்க போகிறீங்க, இல்லை ஒரு வீடு வாங்க போகிறீங்க, அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து திட்டம் தீட்டி வாங்கணும். நம்ம பாட்டுக்கு போய் பட்டுன்னு இறங்கிடக்கூடாது. தீர ஆலோசனை செய்து தீர விசாரித்து நம்ம அதை செய்யணும் அப்படிங்கிறதான் நம்ம சொல்லக்கூடிய கருத்து. கவனமாக இருக்கணும். உறவு முறைகளில் அம்மா, குழந்தைகள் இவங்களை வந்து சரியான முறையில் நம்ம பராமரிக்கணும்.
வேலை அதில் இருந்த சுணக்கம்லாம் வந்து இப்போ போயிடும். பெரும்பாலும் வேலையில் இருந்த ஒரு மந்தத்தன்மையெல்லாம் போயிடும். அந்த மந்தத்தன்மை இல்லாமல் சிறிது நல்ல நிலைகளை வந்து இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் வந்து நடக்கும். வேலை நடக்கும், நல்லபடியாக வேலை இருக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் ஒரு சந்தோஷமான மனநிலையில் வந்து வேலை செய்யணும். நாம் இது வரைக்கும் கொஞ்சம் சுணக்கமாக இருந்திருப்போம், அல்லது வந்து நம்ம செஞ்ச வேலையை கூட தவறாக கூட இருந்திருக்கலாம். அதெல்லாம் சீர்தூக்கி சரி பண்ணிக்கணும். அதுக்கான ஒரு காலம்தான் இது. நாம் செய்த செயல்பாட்டை சரி செய்யக்கூடிய ஒரு வக்ரம் துலாம் ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா துலாம் ராசிக்காரங்க வந்து ஒரு நிலைப்பாட்டை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த நிலைப்பாடு வந்து நல்லாயிருக்கும். நல்லா இருக்குங்கிறதில்ல, அதன் உண்மைத்தன்மையை வந்து நீங்கள் சீக்கிரமாக கண்டுபிடிச்சிருவீங்க. நல்லா இருக்குங்கிறதுக்கு வந்து அதுதான் அர்த்தம். ஒரு உண்மைத்தன்மை, மற்றவங்க வந்து ஒரு உண்மைத்தன்மையை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கும் நீங்கள் உண்மைத்தன்மையை கண்டுபிடிக்கிறதுக்கும் ரொம்ப வேகமாக இருக்கும். போலியை வந்து ரொம்ப சீக்கிரமாக கண்டுபிடிச்சிருவீங்க. ஒரு பேச்சை ஒருத்தவங்க பேசுகிறாங்க அப்படின்னா அந்த பேச்சிலேயே வந்து அவங்க இதுக்காக பேசுகிறாங்க, அந்த பேச்சில் வந்து ஒரு அர்த்தம் இருக்குது, ஒரு உள்ளர்த்தம் இருக்குது, பொடி வச்சு பேசுகிறாங்க அப்படிங்கிறாங்கல்ல, அதே போல் விஷயத்தெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க, செஞ்சிருவீங்க. அப்போ அதே மாதிரி அந்த அளவுக்கு அடுத்தவங்க பேசக்கூடிய பேச்சிலேயே இருக்கக்கூடிய உள் விவகாரத்தை வந்து உங்களால் வந்து உடனடியாக அதை தீர்மானிக்க முடியுது, அதை வந்து உங்களால் அனுமானிக்க முடியுதுன்னா இந்த அனுமானம் அனைத்தும் இப்போது தவறாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே திறமை இருக்கும், ஆனால் ஒரு வேகமான ஒரு நிலையை வந்து நீங்கள் அதில் எடுப்பீங்க, உடனடியாக பட்டுன்னு வந்து எடுப்பீங்க. இது வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படுத்த மாட்டீங்க, மனசுக்குள்ளாரையே வச்சிருந்து கொஞ்சம் நிதானமாக அந்த நிலைப்பாட்டை எடுப்பீங்க. அவங்க பேசுனது சரிதானா, அதில் வந்து உள்ளர்த்தம் ஏதாச்சும் இருக்குதா, அது ஏன் பேசுனாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இதை வந்து எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். ஒரு வேலையில் கூட ஒருத்தவங்க வேலை செய்கிறாங்க, இந்த வேலையை வந்து எப்படி செஞ்சாங்க, நமக்கு ஏன் இப்படி செஞ்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் இப்போ உடனே வந்து அந்த தீர்ப்பை வந்து உடனுக்குடன் வந்து சொல்லக்கூடிய வேகமாக தீர்ப்பை சொல்லுவீங்க. நீங்கள் சொன்னது தப்பு, நீங்கள் சொன்னது சரி அப்படின்னு. அந்த ஒரு வேகத்தை குறைச்சிக்கோங்க, கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க. இதான் சொல்கிறோம். துலாம் ராசிக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி நல்ல மேன்மையான ஒரு பெயர்ச்சியாக தான் இருக்கும். எல்லா விதத்துலேயும் நிதான போக்கை மட்டும் கடைபிடிச்சிட்டிங்க அப்படின்னா மிக அற்புதமான பயிற்சியாக இந்த சனி வக்ரம் வந்து உங்களுக்கு நல்ல பலனை தான் தரும். ரெண்டாவது, எதிர்காலத்தை பற்றி ஒரு திட்டம் தீட்டுவீங்க. எதிர்கால திட்டம்னு சொல்லிட்டு இருக்கலாம். நம்மளுக்குன்னு ஒரு கோல், அடுத்த வருஷத்துக்கு நம்ம இப்படி வச்சிடணும், அடுத்த 10 வருஷத்துக்கு நம்ம இப்படி செய்யணும், என்னுடைய லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட், என்னுடைய லைஃப் டைம் கோல் இதுதான், இந்த இடத்துக்கு போகணும், இந்த நிலைக்கு நாம் உயரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து நம்ம வந்து ஒரு உறுதிமொழி ஏற்போம். இது மாதிரிலாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே நீங்கள் மனசுக்குள்ளார வந்து கற்பனையில் வந்து செஞ்சு வச்சுருப்பீங்க. இதெல்லாம் செஞ்சுக்கணும், இதெல்லாம் செஞ்சுருக்கணும்னு சொல்லிட்டு. அதே போல் கற்பனைகள் அதே போல் வந்து ஒரு செயல்பாடுகளை செஞ்சு வச்சுக்கிற நீங்கள் வந்து அதில் வந்து இன்னும் தெளிவான ஒரு முடிவுக்கு வரணும். இப்போ அந்த தெளிவாக ஏற்கனவே தெளிவான முடிவில் தான் இருப்பீங்க. அந்த தெளிவுலாம் இப்போ சலனமாயிடும். இப்படி செய்கிறது சரியில்லையோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு சந்தேகம் வந்துடும். அந்த சந்தேகத்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு எதிர்கால முடிவெடுக்கிறதுல வந்து, எதிர்காலம் பற்றிய முடிவெடுக்கிறதுல வந்து தீர்க்கமாக நிதானமாக இருந்து யோசித்து முடிவெடுக்கணும். இதுதான் வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து வக்ர சனி தரக்கூடிய பலன். நிதானம். இதை கடைபிடிச்சிட்டிங்கனாலே ரொம்ப அற்புதமான பலனாக இருக்கும். சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.